ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து தம்மிடத்தில் அழைக்கிறவர்களுக்கு அவர் கொடுக்கிற வாக்குறுதி என்ன என்று சொல்லி பல விஷயங்களை நாம் தியானித்து வந்தோம். இன்றைக்கு யோவான் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே உள்ள காரியத்தை நாம் பார்க்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று சொன்னார். அவரிடத்தில் ஒருவன் தாகமாய் இருந்தால், அதாவது ஸ்பிரிச்சுவல் தர்ஸ்ட், ஆவிக்குரிய ரீதியாக இருக்கிற அந்த தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் தன்னிடத்தில் அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவன் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். இதை குறித்து நாம் ஏசாயா 55:1-2 ஆகிய வசனங்களிலே தேவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். விலை இல்லாமல் பணம் இல்லாமல் நீங்கள் அப்பம் புசியுங்கள், தண்ணீர் பருகுங்கள், திராட்சரசம் கொள்ளுங்கள் என்ற போன்ற விஷயங்களை பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போது இங்கே இயேசு கிறிஸ்து தாகத்தை தீர்த்து கொள்ளும்படியாய் அவரிடத்திலே வரும்படி ஜனங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். அந்த தாகம் தீர்க்கும் தண்ணீர் என்னவா இருக்கிறது என்று பார்த்தால் 38ல வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லுகிறார். அடுத்த வசனத்துல தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து அப்படி சொன்னார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற, பெற்றுக்கொள்ள போகிற ஆவி, அதாவது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை குறித்து அப்படி பேசினார். அப்ப இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம்தான் தண்ணீர் போல ஒரு மனுஷனுடைய ஆவிக்குரிய தாகத்தை தீர்க்கக்கூடியதாய் இருக்கிறது. ஆவியானவரை குறித்து தண்ணீருக்கு, காற்றுக்கு, அக்கினிக்கு, புறாவிற்கு, எண்ணெய்க்கு, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு ஆவியானவர் ஒப்பிடப்பட்டு இருக்கிறார். அதில் ஒன்றுதான் தண்ணீர். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்திலே சொல்லியிருக்கிறபடி, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அப்பொழுது அதனிடத்திலிருந்து என்ன செய்யும், ஜீவ ஊற்று புறப்படும். யோவான் 4ஆம் அதிகாரத்திலே சமாரிய ஸ்திரீயோடு இயேசு பேசின பொழுது, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகும். இந்த கிணத்து தண்ணீர் குடித்தால் மறுபடியும் தாகம் உண்டாகும். ஆனால் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது அப்படிங்கிறார்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொன்ன விஷயமெல்லாம் இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பற்றி அவர் பேசுகிறார். அது ஜீவ ஊற்று போல புறப்பட்டு அது நதி போல ஓடும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 22:17 சரி, இன்னும் பார்த்தா 7ஆம் அதிகாரத்திலும் சரி, ஆட்டுக்குட்டியானவரே தமது ஜனங்களை அவர் என்ன செய்வார்? மேய்ப்பார். சங்கீதம் 23 அவர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்ன செய்கிறார்? என்னை கொண்டு போய் விடுகிறார். இப்படியாக எசேக்கியேல் 47:1 பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து தேவனுடைய சமூகத்திலிருந்து ஓடுகிற நதியை குறித்து பார்க்கிறோம். எரேமியா 17:13 எல்லாம் அந்த நீர்க்கால்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆவியின் அபிஷேகத்தின் ஓரமாய் அதை பெற்றுக்கொண்டவர்களாய் நடப்பட்ட அந்த மரங்கள் தான் எப்போதும் கனி கொடுப்பார்கள், இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பார்கள் என்றெல்லாம் அங்கு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இங்கே நமக்கு சொன்ன அந்த வசனத்தின்படி பார்த்தால் இயேசு தம்மிடத்தில் ஜனங்களை அழைக்கிறார். தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்திலே பானம் பண்ண கடவன், நான் அதை இலவசமாய் கொடுக்கிறேன். பரிசுத்தாவியின் அபிஷேகம் என்பது ஃப்ரீயா தேவன் கொடுப்பார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறார், கேட்கிறவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆகவே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை தண்ணீர் போல நாம் பெற்றுக்கொண்டு நம்மிடத்திலிருந்து அது நதி போல் ஓடி பிறரை வாழ வைக்கக்கூடிய அளவுக்கு அது காணப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். சர்வவல்ல தேவனை நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மிடத்திலே ஜனங்களை அழைத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு, விசேஷமாய் உம்மை விசுவாசிக்கிறவர்களுக்கு நீர் அந்த அபிஷேகத்தை கொடுக்கிறீர். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுக்கிறீர். அதற்காய் நன்றி. அந்த அபிஷேகம் எங்களிடத்திலிருந்து புறப்பட்டு ஓடுகிற ஜீவ ஊற்றாய் நீரோடையாய் அது காணப்படுகிறதற்காய் நன்றி. எங்களை நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த வசனத்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.